ஏன் janmashtami ன்னு ஒண்ணு வருது, ஏன் ஸ்ரீ ஜெயந்தின்னு ஒண்ணு வருது? அந்த ஸ்ரீ ஜெயந்திலேயே ரெண்டு புரியும். கூரத்தாழ்வான் ராமானுஜருடைய சீடர். அந்த கூரத்தாழ்வான் கண்ணனுடைய திவ்ய லீலைகளை பத்தி ஒரு
ம்.
ரெண்டு அம்மா ரெண்டு குலம், அப்புறம் பிறந்தது இங்கே கொண்டாட்டம் அங்கே, ஒரு ஊர்ல பிறந்தா ஒரு ஊர்ல வளர்ந்தான்.
ம். ஆ.
யக்ஷ பிரஷ்னம்னு நீங்க மகாபாரதத்துல ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பேன். அதாவது தர்மபுத்திரர் கிட்ட யக்ஷன் சில கேள்விகள் கேட்டான், ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
ஒரு கதை ஒண்ணு.
ஆமா, ஆமா.
ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பாஞ்சராத்திரம் வைகானசம் இரண்டு பெரும் பிரிவுகள் உண்டு.
ம்.
இப்ப பார்த்தசாரதி கோவில், திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில், திருவஹீந்திரபுரம் தேவநாத பெருமாள் கோவில், இதெல்லாம் வைகானசம்.
ம்.
பெரும்பாலும் janmashtami அன்னைக்கு வரும். இந்த துவாபர யுகம் அப்படின்றது, அதுவும் துவாபர யுகத்தோடு தானே எண்டு போர்ஷன் பெருமாள் அவதாரம் பண்ணினது. கண்ணுக்குட்டி காதுல எறும்பு போட்டுட்டு அந்த கண்ணுக்குட்டி குதிக்கிறதெல்லாம் கிருஷ்ணன் விளையாடி இருக்கான் இல்லையா?
ம். ம். ம்.
அவ ஆண்டாள் தோழியும் நானும் தொழுது எழுதோம் துகிலை பணித்தருளா ஏன்னு அவ்வளவு பயம் கிருஷ்ணாவதாரத்துல.
ம்.
இத்தனை சேலஞ்சை ரீச் பண்ணி நமக்காக பெருமாள் அவதாரம் பண்ணிருக்கான்னா, இன்னைக்கும் மதுரா பிருந்தாவன்லாம் போனீங்கன்னா யாரான ஒரு வீட்டுல ஒரு தயிர் பானையோ வெண்ணெய் பானையோ உடஞ்சுதான் இருக்கு டெய்லி.
ம். ம்.
கிருஷ்ணன் அந்த லீலைகளை இன்னைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கான். கிருஷ்ணனை ஒத்துக்கிறவன் இதை பத்தி கவலையே படக்கூடாது.
ம். ம்.
கிருஷ்ணன் இருக்கச்சேவே சிசுபாலன் முதலானவர்கள்லாம் எதிர இருந்து என்னென்னமோ பேசினான்.
ம். ம்.
கட்சியா அவ கதி என்னாச்சு? பிரகலாதனா இருக்கிற நாம இரண்யகசிபுவை பத்தி நாம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நான் நரசிம்மனை தான் தியானம் பண்ணோம்.
ம்.
பிரகலாத இரண்யகசிபுவை பத்தி கவலையப்படல, அவன் நரசிம்மனை தான் தியானம் பண்ணான்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் SPS வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
sakthi vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம APN சுவாமிகள் கூட பல விஷயங்கள், அற்புதமான விஷயங்களை நம்ம பேசிட்டு இருக்கோம். அதுல முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க அதுக்கு தரக்கூடிய ஆதரவு, நீங்க அதை எவ்வளவு தூரம் உள்வாங்கிக்கிட்டு மகிழ்ச்சியா நீங்க சொல்லக்கூடிய கமெண்ட்டுகள், அதை நீங்க கடைபிடிக்கிறீங்க அப்படிங்கிற செய்திகள்லாம் எங்களுக்கு கிடைக்கும்போது இன்னும் பல விஷயங்களை நம்ம சுவாமிகள்கிட்ட கேட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக தரணும் அப்படின்னு நம்ம ஆசைப்படுறோம். அந்த வகையில இன்னைக்கு ரொம்ப முக்கியமான ஒரு தலைப்புல நம்ம பேசலாம்னு இருக்கோம். சுவாமி நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சுவாமி, எல்லாருக்கும் வந்து நம்மளுடைய இது பிடிக்குது, நம்மளுடைய எபிசோட்ஸ் எல்லாத்தையுமே வந்து நேயர்கள் ரொம்ப விரும்பி பார்க்குறாங்க. அது வந்து அவங்களோட கமெண்ட்ஸ்ல தெரியுது, ரொம்ப ரொம்ப விரும்பி விரும்பி பார்க்குறாங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
அதனாலதான் நம்மளும் அதை தொடர்ந்து நிறைய செய்யணும், நிறைய கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்புகிறோம். அந்த வகையில இந்த மாதம் வரக்கூடிய gokulashtami, அதை குறித்த சில தகவல்களை உங்கள்கிட்ட வந்து கேட்டு பெறணும்னு ஆசைப்படுறோம். எப்பவுமே இந்த gokulashtami வந்தாலே என்னைக்கு gokulashtami, என்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியும் கூடவே வந்துடும். ஏன் இந்த மாதிரி ரெண்டா இருக்கு, எதனால அந்த மாதிரி நம்ம பிரித்து கொண்டாடுறோம்?
ஒரு வேடிக்கையான ஒரு சாஸ்திரார்த்தம் ஒண்ணு சொல்றேன்.
சொல்லுங்க.
கூரத்தாழ்வான்னு ராமானுஜருடைய சீடர், இதோ இங்க கூட இருக்கார், ராமானுஜர் பக்கத்துல இங்க இருக்கார் கூரத்தாழ்வான்.
ம். ம். ஆ, ஆ.
அவர் ராமானுஜருடைய சீடர்.
சரி.
அந்த கூரத்தாழ்வான் கண்ணனுடைய திவ்ய லீலைகளை பத்தி ஒரு ஸ்துதி பண்ணியிருக்கார்.
ம்.
அதிமானுஷஸ்தவன்னு பேரு.
ம்.
அதுல என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, krishna இது என்ன உன்னுடையதான லீலை, என்ன ஆச்சரியமா இருக்கு தெரியுமா?
ம். ம்.
என்னடான்னா ரெண்டு அப்பா, ரெண்டு அம்மா, ரெண்டு குலம், அப்புறம் பிறந்தது இங்கே, கொண்டாட்டம் அங்கே.
ம். <laughs> ம். ஆ.
ஒரு ஊர்ல பிறந்தா ஒரு ஊர்ல வளர்ந்தான், ஒரு அம்மாவுக்கு பிறந்தா ஒரு அம்மா கிட்ட வளர்ந்தான் இல்லையா?
வளர்ந்தேன். கரெக்டு.
அந்த மாதிரி எல்லாமே அவனுக்கு ரெண்டு ரெண்டு, ஒரு குலத்துல பிறந்தான் இன்னொரு குலத்துல வளர்ந்தான், அப்படி எல்லாமே உனக்கு ரெண்டு ரெண்டா இருக்கே.
ம்.
நான் யோசிச்சு பார்த்தேன், இது என்ன சமாச்சாரம்ட்டுன்னு.
ம்.
அப்புறம்தான் புரியுறது, ஓகே, பிறக்கச்சவே நீ ரெண்டு பொண்டாட்டிக்கு பிளான் பண்ணி பிறந்திருக்க.
ம். ம். <laughs>
ஒண்ணு ஆய்குலத்துல பிறந்த நப்பின்னை பிராட்டிக்காகவும், இன்னொன்னு கஷத்திரிய குலத்துல பிறந்த ருக்மிணி பிராட்டிக்காகவும் நீ எல்லாத்தையுமே ரெண்டு ரெண்டா வச்சுட்டு இருக்க அப்படின்னு கூரத்தாழ்வான் சாதிக்கிறார்.
ம். ம். ம்.
துவே மாதரௌச்ச பிதரௌச்ச குலே அபித்வே அப்படின்னு ஸ்லோகம்.
ம். ம்.
அந்த மாதிரிதான் கிருஷ்ண ஜெயந்தி janmashtami ரெண்டாயிடுது.
ம்.
நீங்க கேட்ட கேள்விக்கு சீரியஸா அப்புறம் ஆன்சர் பண்றேன், வேடிக்கையா ஒரு ஆன்சர் பண்றேன்.
ம். ஆ.
ஒண்ணு வந்து இங்க பிறந்தது கொண்டாடுறது, இன்னொன்னு திருவாய்ப்பாடியில பிறந்ததை கொண்டாடுறது
ஆ. ஓ! கரெக்ட், கரெக்ட் தான். ஆ, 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 ஆ.
இல்லையா?
கரெக்ட் தான். ம்.
ஓகே, சாஸ்திரங்கள்ல சட்டத்துல எல்லாத்துலயுமே ஆப்ஷன்ஸ் உண்டு.
ம். ம். ம்.
நம்ம ஒத்துக்கிறோம் இல்லையா?
ஆமா.
யக்ஷ பிரஷ்னம்னு நீங்க மகாபாரதத்துல ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருப்பேன். அதாவது தர்மபுத்திரர் கிட்ட யக்ஷன் சில கேள்விகள் கேட்டான், ஞாபகம் இருக்கா?
ம். ம்.
ஒரு கதை ஒண்ணு, தண்ணி குடிக்க போனார், தண்ணியை தேடி போனார்.
ஆமா, ஆமா. ம்.
அதுல மீதி மற்றைய சகோதரர்கள்லாம் அந்த கேள்வியை மதிக்காமல் அவர்கள் தண்ணீர் அருந்த போன பொழுது அவர்கள் இறந்து விழுந்தார்கள்.
மயங்கி விழுந்து. ம். ம்.
தர்மபுத்திரர் மட்டும் அதுக்கு பதில் சொன்னார்னு நாம பாக்குறோம்.
ம். ஆமா.
சாதாரணமா நீங்க பாருங்க, சக்தி விகடன்லயே பாருங்க, விகடன் பதில்கள்னு போடுவீங்க இல்லையா?
ம். ம்.
துக்ளக் பதில்கள் அப்படின்னு போடுவீங்க.
ம்.
நாங்க எங்க நரசிம்ம பிரியா பத்திரிகையில பிரியாவின் பதில்கள்னு போடுவோம்.
ம்.
இப்ப பதில் யாரு சொல்றாலோ அவ பேரை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்றோம்.
ம். ஆமா.
ஆனா கேள்வி கேட்டவாளுடையதான பெயர் ஃபோக்கஸ் ஆகுதுன்றது இங்க மட்டும் தான். யக்ஷ பிரஷ்னம் தான்.
சரி. ஆ.
The answer of தர்மபுத்திரான்றது concept இல்ல, யக்ஷ பிரஷ்னம்.
கரெக்ட்டு.
காரணம் என்னன்னா கேள்வி கேட்டவாளுடையதான அந்த நாலேஜ் இருக்கு பாருங்க.
ம். ம்.
அதாவது கேள்வியே ஒரு நுட்பமா இருக்கும். சில பேர் கெக்க பெக்கன்னு கேள்வி கேட்பான்.
ம். ம்.
நம்ம கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல நம்ம பாக்குறோம், நிறைய பேர் ரொம்ப ஜெனுயினா அவசியம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயத்த கேட்கறான்.
ம். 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 கேள்வியா கேட்போம்.
சில பேர் ஒரு வெட்டியான கேள்விகள் தான் கேட்கறான்.
ஆமா.
அந்த யக்ஷ பிரஷ்டத்துல ஒரு விசேஷத்தை நாம பார்க்கணும்.
ம்.
என்னன்னா, ஸ்ருதிர் விபின்னாகா ஸ்மிருதயோ விபின்னாகா நைகோ முனிஹி யஸ்ய மதம் பிரமாணம் அப்படின்னு ஒரு பிரமாண வாக்கியம்.
ம்.
ஸ்ருதி வாக்கியங்கள், வேத வாக்கியங்கள், சாஸ்திரங்கள் நிறைய இருக்கு. ஸ்மிருதின்னு சொல்லக்கூடிய இதிகாச புராண வாக்கியங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் ஒவ்வொரு மகரிஷி ஒண்ணு சொல்லுவார். கௌதமர் ஒண்ணு சொல்லுவார், ஹாரீத்தர் ஒண்ணு சொல்லுவார், மனு ஒண்ணு சொல்லுவார், போதாயனர் ஒண்ணு சொல்லுவார் அப்படின்னு மகரிஷிகளுக்குள்ளேயும் அபிப்பிராய பேதம் இருக்கு. ஒரே மாதிரி எல்லா டாக்டரும் ஒப்பீனியன் கொடுக்க மாட்டா, ஒரே மாதிரி எல்லா ஜோசிக்காரரும் ஒப்பீனியன் கொடுக்க மாட்டா, அட்வொகேட்ஸ் எல்லாத்துலயும் எல்லா ஃபீல்டுலையும் நம்ம இதை பார்க்கிறோம்.
ம். ம். சொல்ல மாட்டேன்.
அப்போ தர்மஸ்ய தத்துவம் நிகிதம் குஹாயாம் மகாஜனோ ஏனகடச பந்தான்னு ஒரு வாக்கியத்தை சொல்லி தர்மபுத்திர கண்ட்ரோல் பண்றார். தர்மத்தினுடைய தத்துவம் இருக்கே, அது ரொம்ப சூக்ஷ்மமானது. நம்ம அதெல்லாம் கூகுள் சர்ச் எல்லாம் போய் பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது. பெரியோர்கள் நமக்கு ஒரு வழி காமிச்சிருக்கான், அப்ப அவர்கள் போன வழியில தான் போகணும் நாம அப்படின்னு. அதே ஆன்சர் தான் இங்கேயும். ஏன் ஜென்மாஷ்டமின்னு ஒண்ணு வருது, ஏன் ஸ்ரீ ஜெயந்தின்னு ஒண்ணு வருது? அந்த ஸ்ரீ ஜெயந்திலேயே ரெண்டு புரியும், வைகாச ஸ்ரீ ஜெயந்தி, பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி வைஷ்ணவர்களுக்குள்ளேயே இருக்கு.
ம். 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 ம்.
அகோபில மட சம்பிரதாய ஸ்ரீ ஜெயந்தி, முனித்திரைய சம்பிரதாய ஸ்ரீ ஜெயந்தின்னு வித்தியாசம் இருக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டா, இது எல்லாத்துக்கும் பெரியோர்கள் இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பிரமாணம் வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
அதுல நாம எந்த பெரியோர் கொடுத்த பிரமாணத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ ஜென்மாஷ்டமின்றது பொதுவா ஸ்மார்த்தா கொண்டாடக்கூடியதான ஒரு ஃபங்க்ஷன், ஸ்மார்த்தா கொண்டாடக்கூடிய ஒரு ஃபங்க்ஷன். அதையே ஸ்ரீ ஜெயந்தின்றதான பேர்ல வைஷ்ணவர்கள் கொண்டாடுகிறார்கள். சில சமயம் எல்லாருக்கும் ஒரே நாள்ல வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. ஆக்சுவலி இந்த வருஷம் நீங்க பார்த்தீங்கன்னா janmashtami ஆடி மாசத்துல கடைசியில வருது.
ம். ஆமா.
ஆனா வைஷ்ணவ ஸ்ரீ ஜெயந்தி ஆவணி கடைசியில் தான் வருது.
ம். கரெக்டா.
சாதாரணமா நமக்கு ஒரு நாள் முன்ன பின்ன வரும்.
என்ன வரும்? ம்.
அது கவர்மெண்ட் ஜென்மாஷ்டமினா கவர்மெண்ட் ஹாலிடே ஸ்ரீ ஜெயந்தி, ஸ்ரீ ஜெயந்தினா ஆத்துல பண்றதான ஸ்ரீ ஜெயந்தி அப்படி வச்சுக்கலாம்.
ஆமா. ம். ம். ம்.
அது வேடிக்கைக்காக சொல்றேன் நானு.
புரியுது.
நான் நம்முடைய நேயர்களுக்கு ஒன்னே ஒண்ணுதான், சனாதனம் அப்படின்னா அதுல நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு, நிறைய வேரியேஷன்ஸ் இருக்கு, நிறைய பேர் நமக்கு வழிகாட்டுகிறார்கள்.
ம்.
நீங்க யாராவது ஒருத்தருடைய பாத்துல மட்டும் டிராவல் பண்ணுங்க,
ஓகே. புரியுது.
10 இடத்துல கால் வைக்காதீங்க. இப்ப apn swami ஒண்ணு சொல்றாரு அப்படின்னு கேட்டா, if you believe on APN Swami, நீங்க ஏபிஎன் சுவாமியை ஃபாலோ பண்ணுங்க. இல்ல இன்னொருத்தர் ஒரு சுவாமி சொல்றார் அப்படின்னா அந்த சுவாமி சொல்றதுல உங்களுக்கு அபரிமிதமான நம்பிக்கை இருந்தா அவர் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவர் அப்படி சொல்றாரு, இவர் அப்படி சொல்றாரு, ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட ஒவ்வொரு விதமான பிரமாணங்கள் இருக்கு.
ம். ம்.
அந்த பிரமாணத்தை நாம எப்படி ஏற்க போகிறோம் அப்படின்றதுல தான் வித்தியாசங்கள் இருக்கு.
நம் Okay, okay.
இப்ப நம்முடைய வழக்க பிரகாரம் பார்த்தா ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு பாஞ்சராத்திரம் வைகானசம் இரண்டு பெரும் பிரிவுகள் உண்டு.
ம்.
இப்ப பார்த்தசாரதி கோவில், திருப்பதி வெங்கடாஜலபதி கோவில், திருவஹீந்திரபுரம் தேவநாத பெருமாள் கோவில், இதெல்லாம் வைகானசம்.
ம்.
வைஷ்ணவர்கள்லயே ஒரு நாள் முன்னாடி வரும்.
ம்.
பெரும்பாலும் janmashtami அன்னைக்கு வரும் அந்த ஸ்ரீ ஜெயந்தி.
ம். ம்.
பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி, அகோபிலமட சம்பிரதாய ஸ்ரீ ஜெயந்தி அப்படின்னு வந்ததுன்னா அது அடுத்த நாள் வரும். இது ஏன், இதுல என்ன பின்னணியில இருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ரோஹிணி, அஷ்டமி, இந்த திதி நட்சத்திரங்கள் எப்படி சேரணும், எவ்வளவு நாழிகை கணக்கு இருக்கணும், பூர்வ அபர வியாப்தி சொல்லுவோம்.
ம். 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 ம்.
அதாவது இன்னைக்கு அஷ்டமி இருக்குன்னா இன்னைக்கு சப்தமி இல்லாத அஷ்டமி இருக்கணும். அப்படி ஒரு கணக்கு பார்த்தோம்னா சில சமயம் அஷ்டமியே கூட இருக்காது, நவமி இருக்கும். புரிஞ்சுதா?
ம். ம்.
அது எல்லாம் ரொம்ப நுட்பமான சாஸ்திரங்கள்.
ஓகே ஓகே.
பெரியோர்கள் நம்ம ஆத்துல என்ன வழக்கம் அதை நாம ஃபாலோ பண்ணி கட்டாயம் கிருஷ்ண பரமாத்மாவினுடைய அந்த பிறந்த நாளை நாம கொண்டாடணும்.
ம். ஃபாலோ ஓகே. ம். கொண்டாடணும். ஓகே. தசாவதாரங்களை பொறுத்தளவில் லேட்டஸ்டாக நம்ம காலகட்டங்களில் கிருஷ்ணாவதாரம் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்கப்புறம் கல்கி வரப்போறார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். கிருஷ்ணாவதாரத்தில் என்ன ஸ்பெஷல்?
இது நம்முடைய பெரியோர்கள் வியாக்கியானத்திலே எடுத்து காண்பிக்கிறார். ராமாவதாரத்துல பெருமாள் சக்கரவர்த்தி திருமகனாகவே பிறந்துட்டார்.
ம்.
கட்டுக்காவல் இருக்கக்கூடிய ஒரு அயோத்தி நகரம், எதிரிகள்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ம்.
இது உள்ள வரலாமோ போலாமோன்ற மாதிரி நினைச்சு கூட பார்க்க முடியாது. ஒரு ராயல் என்விரான்மெண்ட்லயே ராமாவதாரம் நடந்தது. பட் அன்பார்ச்சுனேட்லி அப்புறம் பெருமாள் காட்டுக்கு போனார். That is different. ஆனால் கிருஷ்ணன் பிறந்ததிலிருந்தே எல்லாமே பிரச்சனை.
ம்.
திரேதா யுகம்ன்றது மக்களுடைய மென்டாலிட்டி, ஆட்டிடியூட்ஸ், மைண்ட் செட்டப்பே இருக்கு இல்லையா? ஒவ்வொரு யுகத்துல மக்களுடைய மைண்ட் செட்டப்பே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும்.
ஆமா ஆமா.
இப்ப நீங்க அவ்வளவு வேண்டாம், இப்ப நம்ம ஏஜ் குரூப் பாருங்க, நாம ஸ்கூல் படிக்க சேவோ அல்லது அதுக்கப்புறம் நம்முடைய வாழ்க்கையை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது, அதாவது திருமணமாகி நம்முடைய வாழ்க்கைகள் நம்ம ஆரம்பிக்கும் பொழுதோ அல்லது ஒரு அலுவலகத்துல நம்ம பணிபுரியும் பொழுதோ நம்முடைய டைப் ஆஃப் மைண்ட் செட்டப் இருந்தது எப்படி இருந்தது?
ம். ம். ம்.
இப்ப ஜென்சின்னு ஒண்ணு சொல்றாளே, அது மாதிரி மக்களுடைய பசங்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கு?
ம்.
ஸோ இந்த காலகட்டத்துல இந்த ஒரு 40 to 50 இயர்ஸ்லேயே நாம என்ன பண்றோம்?
பார்க்குறோம். ம்.
சேஞ்ச் ஆஃப் மைண்ட் பார்க்குறோம், சேஞ்ச் ஆஃப் பிஹேவியர் பார்க்குறோம்.
ம்.
வாழ்க்கை முறையிலேயே பலவிதமான மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டன.
ஆமா ஆமா.
ஒரு ஆட்டோ நம்ம பிடிக்கணும்னா இங்க இருந்து தெருக்கோடியில போய் நின்று வர ஆட்டோலாம் கை காட்டி அதுல ஆள் இருக்கானா அப்புறம் போலாம் போலான்னு விட்டுட்டு ஒரு 10-15 ஆட்டோ விட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு 4 ஆட்டோவை பார்த்து அவங்ககிட்ட பேரம் பேசி அப்படிதான் நம்ம பண்ணியிருந்தோம்.
ம். ஆமா, அப்படிதான் இருந்தது.
இன்னைக்கெல்லாம் அப்படி டக் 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 என்னது ஆப்பு போட்டா ஆட்டோ வாசல்ல வந்து நிற்கிறது, வீட்டு வாசல்ல வந்து நிற்கிறது, ஏறி போயிட்டு இருக்கும்.
ஆப்ப போட்டா போதும். ம்.
அந்த மாதிரி திரேதா யுகத்துல மக்களுடைய மனோநிலை எப்படி இருந்ததுன்னா ரொம்ப ஒரு பிளசண்டா இருந்தது, காமக்ரோதங்கள் இல்லாமல் இருந்தது. ஸோ ஓவரா அதை பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பத்தி பயப்பட வேண்டாம், பிள்ளைகளுக்கு என்ன ஆபத்து வருமோ பயப்பட வேண்டாம். ஆஸ் யூஷுவல் அங்கங்க ராட்சசர்கள் அசுரர்கள் இருந்தாலும் that is different.
ம்.
எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸம்ஷன் உண்டு இல்லையோ, அந்த மாதிரி அது.
ம்.
ஆனால் இந்த துவாபர யுகம் அப்படின்றது, அதுவும் துவாபர யுகத்தோடு தானே எண்டு போர்ஷன் பெருமாள் அவதாரம் பண்ணினது. அது யுக சந்தி, கிட்டத்தட்ட கலியினுடைய ஆரம்பம்.
புரியுது.
அதுவே ஒரு பெரிய டேஞ்சரஸ் என்ன சொல்றது பீரியட் அது இல்லையா?
ம். Correct, correct.
அது ஒரு என்ன சொல்றது, போர் மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன அப்படின்னு சொல்றாளே, அது மாதிரி வந்து கலி மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன.
ஆமா. ம், ம்.
அந்த மாதிரி காலம் மக்களுடைய ஆட்டிடியூட்ஸ்ல நிறைய சேஞ்சஸ் வந்துருச்சு.
ம்.
ஒரு எக்ஸ்பிளனேஷன், ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிட்டா, கிருஷ்ணாவதாரத்துக்கு ரிலேட்டட் தான்.
சொல்லுங்க, சொல்லுங்க.
அதாவது தர்மபுத்திரர் பீரியட்ல ரெண்டு விவசாயிகள், ஒருத்தர் தன்னுடைய விவசாய நிலத்தை இன்னொருத்தருக்கு வித்தார், இன்னொருத்தர் வாங்கினார்.
ம். ம். ம்.
இது நடந்தது.
ம்.
என்னாச்சுன்னா தர்மபுத்திரர்கிட்ட கேஸ் வந்தது.
ம்.
என்ன கேஸ்னா, இந்த வாங்கினவன் இருக்காரோ இல்லையோ, அவர் போய் தன்னுடைய நிலத்தை உழுத உடனே அந்த பூமியில ஒரு பானை முழுக்க தங்க காசு அவருக்கு கிடைச்சது.
ம். ம். ம்.
ஓகே, உடனே அவர் என்ன பண்ணார், பூமியை வித்தவர் எனக்கு பூமியை தான் வித்தார், அதுக்குள்ள இருக்கக்கூடிய தங்க காசுக்கு நான் சொந்தக்காரன் இல்லை, அதனால யார் என்கிட்ட பூமியை வித்தாரோ அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துருவேன் அப்படின்னு கொண்டு வந்து கொடுக்குறார்.
ஓகே. ம். ஓகே. ம்.
நீங்க இதெல்லாம் நினைச்சு கூட பார்க்க முடியாது. இவன் என்னடா கதை அடிக்கிறா நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க. இதனுடைய கிளைமேக்ஸ் சொல்லச்சே உங்களுக்கு புரிஞ்சிடும். வாங்கினவர் இருக்கார் பாருங்க, அவர் கொண்டா அப்படின்னு சொல்லல.
ம். ம்.
இந்த வரப்பா 4 தலைமுறையா அந்த பூமியை நான் உழுந்துட்டு இருக்கேன், 4 தலைமுறையா உழுது வச்சா எனக்கு ஒரு நாள் கூட அதுல ஒண்ணுமே கிடைக்கல, கல்லு மண்ணு முள்ளு தான் கிடைச்சது எனக்கு.
ம். கிடைக்கல. ம். ம்.
இப்போ நேற்று ராத்திரி உனக்கு வித்திருக்கேன், இன்னைக்கு காத்தால நீ வாங்கிட்ட, நீ வாங்கின நாளையில உனக்கு நீ உழுத உடனே அந்த பானை உனக்கு கிடைச்சிருக்கு.
ம். ம்.
எப்ப நிலத்தை வித்துட்டனோ அப்ப அதுல கீழே கிடைக்கிறது மேல கிடைக்கிறது எல்லாமே உனக்கு தான் சொந்தம், அதனால எனக்கு கொடுக்காது அப்படின்றவர்.
உனக்கு. ம்.
இதுதான் கேஸு.
ம். ம்.
நிலத்தை வாங்கினவன் நிலம் மட்டும் தான் எனக்கு சொந்தம், அதுல கிடைச்ச புதையல் எனக்கு சொந்தமே இவர்கிட்ட கொடுப்பேன்றான், இவர் கொடுப்பேன்றான். தர்மபுத்திர சங்கடத்துல இருக்க, இது எப்படி தீர்ப்பு சொல்வீங்க?
ம். சொல்லவே முடியாது.
கோர்ட் அர்ஜென்ட் ஃபார் 60 இயர்ஸ் சில பேர்
ம்ஹ்ம். கரெக்ட்டு.
இல்லையா? என்ன தீர்ப்பு 60 வருஷத்துக்கு தள்ளி வைக்கிறேன், வேற என்ன பண்றதுன்னு.
ஒண்ணும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி கிருஷ்ணனை பார்த்தார்.
ம்.
கிருஷ்ணன் சொன்னார், அந்த பானை எங்கே வை, அரசாங்க கஜானால வை, அரசாங்க கஜானால வை.
ம். ம்.
வந்து ஒரு மாசம் கழிச்சு இந்த கேஸை மறுபடியும் ஹியரிங் கூப்பிடு அப்படின்ட்டு. சரி ஓகே அப்படின்ட்டு தர்மபுத்திரர் அவளும் போயிட்டான். அரசாங்கத்துல ஒப்படைச்சிட்டோம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு போய் ஒரு மாசம் கழிச்சு வரா.
ம். ம்.
வந்தா இப்ப கேஸ் என்ன தெரியுமா, நிலத்தை வித்தவன் இருக்கானே சார், நிலத்தை மட்டும் தான் வித்தா, அதுக்குள்ள இருக்க புதையல் எனக்கு தான் சொந்தம்ன்றான்.
ம். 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 மாறி.
வாங்கினவன் இருக்கான் பாருங்க, அவன் எப்ப நிலம் எனக்கு வந்துட்டோ அப்ப உள்ள இருக்கிறது மேல இருக்கிறது கீழே இருக்கிறது எல்லாம் எந்ததான் சொந்தம்ட்டான்.
ம். ம். ம்.
கேஸே மாறி போச்சு.
மாறிப்போச்சு. ம். ம். ம்.
புரிஞ்சு போச்சா?
ஆமா.
அப்போ தர்மபுத்திர பார்த்தார், இங்க பாருடா, நிலம் நீ வித்த, ஓகே, இவன் நிலம் வாங்கினான், ஆனால் புதையல் எதுவா இருந்தாலும் அது அரசாங்கத்துக்கு தான் சொந்தம்ட்டு,
ம். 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 <laughs> அப்ப வந்து அந்த ரூலு. சரி.
அரசாங்கத்துக்கு தான் சொந்தம் அப்படின்ட்டு இது ஆயிடுத்து.
அ. அ.
பட் பாருங்க, தர்மபுத்திரருக்கு நாம எதுக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னோம், இது நம்முடைய தீர்ப்பு மாதிரி இல்லையே, என்ன நமக்கு what happen to us to me அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணினார்.
ம். ம்.
ம்.
நமக்கு என்ன ஆயிடுத்து அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் பண்ணி அங்கேருந்து கிருஷ்ணன் கிட்ட போய் சொன்னார்.
ம். ம்.
கிருஷ்ணன் நான் கேலண்டர் பார்த்தியான்னார். பார்க்கல, என்ன களி போறது ஒரு வாரம் ஆறுது,
<laughs>
போன வாரம் வரல கொஞ்சம் தர்மம் இருந்தது, அந்த மக்களுடைய மைண்ட்ல ஒரு தர்ம மென்டாலிட்டி இருந்தது.
ஆமா, இந்த வாரம் இல்ல. ம். ம்.
சோ வித்தவன் வாங்கினவனுடைய மைண்ட் செட்டப் வேற, உன்னுடைய மைண்ட் செட்டப் வேற.
ம்.
பட் இப்ப களி பிறந்துருத்துறா தர்மபுத்திரா, மக்களுக்கும் பேராசை அதிகமா போயிடுத்து, ராஜாக்களுக்கும் பேராசை அதிகமா போயிடுத்து அப்படின்னு உடனே தர்மபுத்திரர் நிச்சயம் பண்ணார், நாம இனிமே இங்க இருக்கக்கூடாது, கிளம்பிடணும் அப்படின்னு ஒரு கதை சொல்லுவா.
உண்மை. ம். ம். ம்.
இதெல்லாம் மகாபாரதெல்லாம் போய் தேடாதீங்க, இதெல்லாம் அம்புலி மாமா கதை.
ம். ம்.
அந்த காலத்துல எங்களுக்கு நீதி கதைகள் தர்ம கதைகள்லாம் அம்புலி மாமா மூலமா தான் தெரிஞ்சது இல்லையா?
ஓகே. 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 புரியுது, புரியுது.
பட் ஆனா இதனுடைய கான்செப்ட் தான் நமக்கு முக்கியம்.
ஆமா.
இப்ப நான் என்ன சொல்ல வரேன், கலியுக்கு தோள் தீண்டின துவாபர யுகம்னு வியாக்கியானம் பண்ணிருக்காரு பெரியவாச்சான் பிள்ளை. கலியுக்கு தோள் தீண்டின துவாபர யுகம்னா it is very near to the Kali.
ம். ம்.
So mind எல்லாம் மாறிடுறது, ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருப்பான்.
ம். ம். ம்.
அதுவும் என்ன சொல்றது, வைலண்டான ஒரு ரியாக்ஷன்ஸ் தான் இருக்கும். இது அத்தனைக்கு நடுவுல கிருஷ்ணன் துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனம் பண்றதுக்கு, தர்ம சம்ரக்ஷணம் பண்றதுக்கு, நாட்டில் பிறந்து படாதனப்பட்ட மனுஷர்காயின்னு ராமன் மாதிரி ஒரு சொபஸ்டிகேட்டட் லைஃப் இல்லாமல் பயந்து பயந்து ஒளிந்து ஒளிந்து பேரை கூட வெளியில அனௌன்ஸ் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு ஃபியர் ஃபேக்டர் இருக்கா மாதிரி பெருமாள் ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிருவில் ஒளித்தி மகனாய் ஒளிந்து வளர்ந்தான்னு சொன்னா, that's why the Krishna அவதாரம் is கிரேட்டோ கிரேட்.
ம். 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 பொதுவாகவே வந்து கிருஷ்ணாவதாரம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து அந்த பால லீலைகள் தான். கிருஷ்ணன்னாலே நம்ம வந்து குழந்தை கிருஷ்ணனா தான் நம்ம, ஏன்னா அதனால தான் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி என்னைக்கு வீட்டில் கிருஷ்ணர் பாதங்கள் எல்லாம் போட்டு குழந்தைங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் நம்ம செய்யற மாதிரி செய்யறோம்.
குழந்தைதான் சூப்பர். ஆமா ஆமா.
நம்ம இந்த பால லீலைகள்லாம் நம்ம படிக்கும்போது வந்து கேட்கும்போது நல்லா இருக்கு. ஆனா இதெல்லாம் நமக்கு மகாபாரதத்துல இருக்கா, எதன் மூலம் நம்ம தெரிஞ்சுக்கிறது?
மகாபாரதம், ஹரிவம்சம், ஸ்ரீ விஷ்ணு புராணம், ஸ்ரீமத் பாகவதம், ஆழ்வார்களுடைய பாசுரங்கள் மற்றும் ஆச்சாரியர்களுடைய கிருதிகள் எல்லாத்துலயும் கிருஷ்ணனுடைய சரணம் நிறைஞ்சி கிடக்கு.
ம்.
இதையெல்லாம் நம்ம எப்படி நம்முடைய இல்லங்கள்ல கிருஷ்ணனுடைய பாதம் போட்டு கிருஷ்ணனை வரவேற்கிறோமோ அது போல நம்முடைய உள்ளங்களில் அந்த கிருஷ்ண சரணத்தை பதிய வைக்கக்கூடிய கதாபாகங்கள் எல்லா இதிகாச புராணங்கள்லையும் இருக்கு. பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்து ஐவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து போன மாயங்கள் என்று ஆழ்வார்களே கொண்டாடுறாத. பிறந்தவாறும் வளர்ந்தவாறும், பிறந்தது வளர்ந்தது எல்லாம் கொண்டல் வண்ணன் கோவலனாய் வெண்ணையுண்டவாயன் கன்றுகளோட செவியில் கட்டெரும்பு பிடித்திட்டால்னு கண்ணுக்குட்டி காதுல எறும்பு போட்டுட்டு அந்த கண்ணுக்குட்டி குதிக்கிறதெல்லாம் கிருஷ்ணன் விளையாடி இருக்கான்.
ம்.
அவ ஆண்டாள் தோழியும் நானும் தொழுது எழுதோம் துகிலை பணித்தருளா ஏன்னு அந்த வஸ்திராபகரணம் பண்ணினது. இப்படி எத்தனையோ இருக்கே.
ம்.
கிருஷ்ண சரணங்கள் சத்தியம், கிருஷ்ணனுடைய சரித்திரங்கள் சத்தியம் சத்தியம் சத்தியம். அதனால பெருமாள் கிருஷ்ணன் பிறந்தது, வளர்ந்தது. அது ஆழ்வார் குறவை ஆய்ச்சியரோடு கோத்ததும் குன்றம் ஒன்று ஏந்தியதும் உறவு நீர் பொய்கை நாகம் காய்ந்ததும் உட்பட மற்றும் பல அறவில் சீர் பள்ளி பிரான் தன் மாய வினைகள் அப்படின்னு வர்ணிக்கிறார். ஒவ்வொரு இன்சிடென்ட்டும், அதுவும் பாகவதம் தசமஸ்கந்தம் இருக்கு பாருங்க.
ம்.
எல்லாரும் janmashtami ஸ்ரீ ஜெயந்தி அன்னைக்கு பாகவதம் 10வது ஸ்கந்தம் பூரணமா பாராயணம் பண்ணணும். பூரணமான்றது நான் சொல்றதுக்கு தாத்பரியம் என்னன்னா, கிருஷ்ணாவதார கட்ட பரியந்தம், அதாவது அந்த முதல் 3 அத்தியாயம் 4 அத்தியாயம்ன்றதாக சில பேர் வச்சுட்டு இருப்பா.
ம்.
அவசியம் பாராயணம் பண்ணணும்.
ம். ம்.
அந்த சமயத்துல அற்புதமா இருக்கும்.
ஓகே.
பெரியவாச்சான் பிள்ளை சொல்ற, திருவாய்ப்பாடியில முளைக்கிற புல்லு பூண்டு கூட விஷப்பூண்டா முளைக்கிறது, அதனால கிருஷ்ணனுக்கு ஆபத்து வருது. இங்க பாருங்க, ஒரு அம்மா வடிவுல ஒருத்தி ஆபத்து வருது, நினைச்சு கூட பார்க்க முடியாது.
ம். ம்.
தாய் வடிவில் வந்த ஒரு பேய் பூதனை, அது எப்படி இருக்கும்?
ம். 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 ஆமா.
பாக்குறால யசோதா வந்து தன் குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கச்சே, ஒரு பேய் வந்து குழந்தைய கொல்றதுக்கு பாக்குறதுன்னா எப்படி?
ம். ம். எப்படி நம்புறது? யார் நம்புறது?
அவ்வளவு பயம் கிருஷ்ணாவதாரத்துல.
ம்.
இத்தனை சேலஞ்சு ரீச் பண்ணி நமக்காக பெருமாள் அவதாரம் பண்ணிருக்கான்னா அதை எப்படி பிளாக் பஸ்டரா எப்படி நம்ம கொண்டாடணும்?
ம். ம்.
அதை என்னென்னமோ கொண்டாடுறோம் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா. கரெக்டு.
ஒரு கிரிக்கெட்ல வின் பண்ணா கொண்டாடுறோம், சந்தோஷம்.
ம்.
நான் அதெல்லாம் அந்த கொண்டாட்டத்தை வேணாம்னு சொல்ல.
ம். ம்.
ஒரு கிரிக்கெட்ல வின் பண்ணா கொண்டாடுறோம்.
ம்.
இப்ப நம்முடைய இராணுவத்தினுடைய வெற்றியை மிகப்பெரிய வெற்றியா நம்ம கொண்டாடினோம்.
ஆமா.
இது அதுவும் துஷ்ட நிக்கிரக சிஷ்ட பரிபாலனம் தானே இல்லையா?
ஆமா. ம்.
அதுவும் என்ன, தீமைகளை வேரோடு அறுக்கக்கூடியதான காரியம் தானே அதுவும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது அந்த மாதிரி ஒரு வெற்றியை நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்.
ம்.
ஒரு சினிமா ஹிட் ஆச்சுன்னா அதோடைய வெற்றியை நம்ம கொண்டாடுறோம்.
கொண்டாடு. ஆமா.
கிருஷ்ணனை கொண்டாடணும்.
ம்.
நம்ம குழந்தைகள், நம்ம பிள்ளைகளுக்கு கிருஷ்ணனுடைய கொண்டாட்டத்தினுடைய மேன்மையை சொல்லி கொடுக்கணும்.
ஓகே.
ஐயோ கிளாஸ் ஆயிடுது, கிளாஸுக்கு டைம் ஆகுது, அந்த கிளாஸ் போகணும், இந்த கிளாஸ் போகணும், டென்னிஸுக்கு போகணும், கிரிக்கெட் ப்ராக்டிஸ் போகணும், சிஎம்ஏ போகணும், ஐசிடபிள்யூ போகணும்.
ம். ம்.
இன்னைக்கு ஸ்ரீ ஜெயந்தி கண்ணா நம்ம பாத்துல எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சுவாமி கிருஷ்ண ஸ்தோத்திரம் பண்ணுவோம், ஒரு பஜனை பண்ணுவோம் அப்படின்னு கொண்டாட வைங்க.
ம். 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 சுவாமி, ஒரு கேள்வி. பொதுவாக வந்து கிருஷ்ணன் அப்படின்ன உடனேயே அவர் வந்து இந்த வஸ்திர அபகரணம் பண்ணினது, அவர் வந்து எப்பவுமே ஒரு காதல் மன்னனாவே இருக்கிறது அப்படிங்கிறத பக்தி ரசத்துல கொண்டாடுறவங்க நிறைய இருக்காங்க. அதே நேரத்துல அதையே தூற்றக்கூடியவங்க அதை வச்சுக்கிட்டு அவரை வந்து குறிப்பா மற்ற நாளெல்லாம் விட்டுருவாங்க. கரெக்டா இந்த மாதிரி gokulashtami, ஸ்ரீ ஜெயந்தி வர்றப்போ அந்த மாதிரியான கதைகள் எல்லாம் எடுத்து அதை வைத்து அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அதை எப்படி ஏற்றுக்கிறது?
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ம்.
இப்போ நாஸ்திகம் பேசுறவா கோவிலுக்குள்ள போறாளா?
ம். போறதில்ல.
ஏன் போறதில்ல?
அவ்வளவுதான். அவங்க போறதில்ல, அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, போறதில்ல.
அதாவது கோவில் உள்ள கடவுள் இருக்கிறார், எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை அதனால போல.
ம். ம். ம்.
அப்ப கோவில் உள்ள கடவுள் இருக்கிறத நம்புறாங்களா நம்பலையா?
நம்புறாங்க.
ஒரு நாஸ்திகனா இருக்கிறவர் கோவிலுக்குள்ள போறதுக்கு ஏன் தயங்கணும்?
ம். ம்.
ஏன்னா அவர் கோவிலுக்குள்ள கடவுள் இருக்கிறதா நினைக்கிறார்.
ம். ம். ம்.
அதையே நான் ஆஸ்திகம் சொல்லும் போது அதை அவரால் ஏற்க முடியல.
ஏற்க முடியல.
புரிஞ்சுதா? இப்போ கிருஷ்ணன் வஸ்திராபகரணம் பண்ணினான், சரியா, அந்த பெண்களோட சேர்ந்து ராசக்கிரீடை ஆடினான் அப்படின்னு சொல்றவா கிருஷ்ணனை ஒத்துட்டு சொல்றாளா ஒத்துக்காம சொல்றாளா?
<laughs> அத நீங்க ஏத்துக்க முடியாது.
கிருஷ்ணனை ஒத்துக்கிறானா எதை கொண்டு ஒத்துக்கிறா?
இருக்கக்கூடிய அந்த ஆமா.
இதிகாச புராணங்கள் அதை வச்சுதான் ஒத்துக்கணும்.
இது ஆமா.
அப்ப இதிகாச புராணங்களை ஒத்துண்டான்னு சொன்னா அப்ப கிருஷ்ணனை ஒத்துக்கிறவாள் தானே அர்த்தம்.
ஆமா.
அப்ப கிருஷ்ணனை ஒத்துக்கிறவா எப்படி நாஸ்திகன் ஆக முடியும்?
முடியாது.
அதே இதிகாச புராணங்கள்ல கிருஷ்ணன் பண்ணின இந்த காரியமானது நீ நினைக்கிற மாதிரி நீயும் நானும் பண்ற ரவுடிசம் இல்ல.
ம். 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 ம்.
பெருமாள் ஒரு சின்ன பாலகனாகத்தான் அத்தனை கோபிகைகளையும் மகிழ்வித்தான். கண்ணுல மஞ்சக்காமால இருந்ததுன்னா அதுல நாம பார்க்கக்கூடிய பார்வை எப்படி இருக்கும்?
ம். எல்லாமே மஞ்சளா தான் இருக்கும்.
எல்லாமே மஞ்சளாதான் தெரியும்.
ம். ம்.
ஒரு சின்ன குழந்தைய நாம பார்க்கிறோம்.
ம்.
அந்த குழந்தைய நாம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்?
ம்.
அதுக்கு ஒரு முத்தம் கொடுத்து, அதுக்கு ஒரு சாக்லேட் பிஸ்கெட் வாங்கி கொடுத்து அந்த குழந்தைய கொஞ்சம்னு தோணும்.
ம். ம்.
இப்ப டிவியில பேப்பர்லாம் பார்க்கிறோம், சில காமுக்கர்கள் அந்த குழந்தைய எப்படி பார்க்கறா இல்லையா?
ம்.
கிருஷ்ணனை குழந்தையா நினைச்சு அவனுக்கு பால் ஊட்டி தாளாட்டி.
ம்.
இப்பயும் பாருங்க, இப்ப நம்ம நேயர்களே எடுத்துக்கோங்க, ஆயிரக்கணக்கு ஏன் லட்சக்கணக்கான பேர் அந்த கிருஷ்ணனுக்கு ஒரு தொட்டில் கட்டி ஆட்டுவா.
ம். ம். ம்.
சில தாய்மார்கள் நான் பாக்குறேன், கிருஷ்ணன் பொம்மை அப்படியே வச்சு மார்போடு அணைச்சு அப்படியே பரவசமா இருக்கான்.
ம். ம்.
அந்த பக்திலாம் எனக்கெல்லாம் வரலையே நான் ஏங்கிறது உண்டு.
ம். ம். ம்.
அவளுக்கு அப்படியே அந்த தாய்மை பொங்குறது. ஒவ்வொருத்தர் கிருஷ்ணனை ஒவ்வொரு விதமா அனுபவிச்சுட்டு இருக்கான்.
ம்.
அவளுடையதான பார்வை தான் அது.
கண்டிப்பா.
அப்போ எந்த ஒரு பிரமாணத்தை கொண்டு கிருஷ்ணன் இருக்கனா ஒத்துருக்கியோ, எந்த பிரமாணத்தை கொண்டு கிருஷ்ணன் இந்த ரவுடிஸ் எல்லாம் பண்ணிருக்கான்னு சொல்றியோ, அதே பிரமாணம் இது தப்பு இல்லைன்னு சொல்லிட்டா அதை மட்டும் நீ ஏன் ஏற்க மாட்டேன்ற?
ம். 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 ம்.
நீ நினைக்கிற மாதிரி ஜென்ரலா நான் ஒரு மனுஷனுடைய பாவனையில இல்லை, இது இது ஒரு தெய்வீக அனுபவம்.
ம். ம்.
நான் இதெல்லாம் தெரியாமலேயா எத்தனையோ மகான்கள், மகர்ஷிகள், மகாத்மாக்கள் அப்படியே கிருஷ்ண பக்தியில உள்ளம் உருகி போய் உட்கார்ந்துட்டு இருக்கா.
ம். ம். ம்.
உலகத்துல அவெல்லாம் பைத்தியக்காரா அப்படியா சொல்லுங்க பார்க்கலாம்.
புரியுது. இல்ல, இல்ல.
அவ பிரத்யக்ஷமா கிருஷ்ணனை அனுபவிச்சிருக்கிறவா.
ம். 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 புரியுது.
இன்னைக்கும் மதுரா பிருந்தாவன்லாம் போனீங்கன்னா யாரான ஒரு வீட்டுல ஒரு தயிர் பானையோ வெண்ணெய் பானையோ உடஞ்சுதான் இருக்கு டெய்லி.
ம். ம். ம்.
கிருஷ்ணன் அந்த லீலைகளை இன்னைக்கும் நிகழ்த்தி கொண்டிருக்கான்.
ம். ம்.
நீங்க அந்த பாங்கே பிகாரி கோவில்லாம் போய் பாருங்க, மீராபாய் வழிபட்ட பாங்கே பிகாரி கோவில்லாம் ஆச்சரியமான கோவில்கள் அதெல்லாம்.
ம். ம். ம்.
அங்க ஏதாவது ஒரு அற்புதத்தை கிருஷ்ணன் இன்னைக்கும் நிகழ்த்திட்டு தான் சார் இருக்கான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
கிருஷ்ணனை உணர்றவாளுக்கு அது சத்தியம்.
ம்.
இப்போ நம்ம தேசமானது உலகமே வியந்து பார்க்கும்படி 193 நாடுகள் இந்த பாரத தேசத்தை பாராட்டும்படியாக ஆபரேஷன் சிந்தூர்ல வெற்றி பெற்றது.
ம். ம். ம்.
அதை ஒத்துக்காரவா எத்தனை பேரு?
இருக்காங்களே, கொஞ்சம் பேர் இருக்காங்க.
அவங்க பேசிட்டு தான் இருக்காங்க.
ஆமா, ஆமா.
ஆனா எது அதிகம் எது உண்மை
ம்.
ம்.
அதே தான் இங்கேயும்.
ஓகே.
நான் அரசியலுக்கோசரம் நான் இதை சொல்ல வரல.
புரியுது.
சோ krishna பக்தியில திளைப்பவர்களுக்கு இதெல்லாம் நான் ஒன்னே ஒண்ணு, இந்த மாதிரி நெகட்டிவ் மெசேஜஸ ஸ்ப்ரெட் பண்ணாதீங்கன்றேன்.
ம். ம்.
Just ignore. அவளுக்கு அதுதான் தேவை.
ம்.
நாம சக்தி விகடன்ல வரக்கூடிய நல்ல விஷயங்களை கூட நாம இக்னோர் பண்ணிடுறோம், ஷேர் கூட பண்றது இல்லை சில பேர்கிட்ட.
ம். ம்.
நாம பாக்குறோம், ரசிக்கிறோம், ஆனா அதை இக்னோர் பண்ணிடுறோம். ஆனா இந்த மாதிரி நெகட்டிவ் வந்தா எனக்கே ஒரு 10 பேர் அனுப்புவான், சுவாமி இதுக்கு ஏதாவது பண்ணுங்க.
ம். <laughs>
ஏயா 10 பேர் எனக்கு இது அனுப்புறான்னா எத்தனை பேர் நம்ம ஆளுங்க வந்து அதுல ஊறி போயிருக்கான்னு அர்த்தம்.
கண்டிப்பா பார்த்துருப்பேன். ஆமா, ஆமா.
அப்ப அவளுக்குன்னே எடுத்து இது ஸ்ப்ரெட் ஆகுதா இல்லையா, அதை நாம இக்னோர் பண்ணணும்.
ம். ஆமா, ஆமா.
கிருஷ்ணனை ஒத்துக்கிறவன் இதை பத்தி கவலையே படக்கூடாது.
ம். ஓ.
கிருஷ்ணன் இருக்கச்சேவே சிசுபால பிரபதிகள்லாம் இருந்திருக்கான்.
ம், ம். ஆமா, ஆமா. ம்.
கிருஷ்ணன் இருக்கச்சேவே சிசுபாலன் முதலானவர்கள்லாம் எதிர இருந்து என்னென்னமோ பேசினான்.
ம். ம்.
கட்சியில அவ கதி என்னாச்சு?
கரெக்ட்டு.
நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. கவலையே படக்கூடாது.
ம்.
நம்முடைய கான்சென்ட்ரேஷன் krishna பக்தியில தான் இருக்கணுமே தவிர்த்து அதை எதிர்த்து பேசுறவனை கிருஷ்ணன் பார்த்துப்பான்.
ஓகே. ம். அவ்வளோதான். முடிஞ்சது. ம். நிஜம்தான். ம், ம், ம்.
கிருஷ்ணன் பார்த்துப்பான்.
ம்.
நீ அதை பத்தி கவலைப்படுற.
கரெக்ட்டு. கரெக்ட்.
ஐயோ உங்களுக்கு தெரியுமா சுவாமி, அப்படியே நெஞ்சு பதறது, நீ ஏன் அதை ஃபுல்லா படிச்ச?
ம். ம்.
அதை ஃபுல்லா படிச்சுட்டு அப்படியே எனக்கு கொதிக்கிறது, ரத்தம் கொதிக்கிறது, நெஞ்சு பதறது, என்ன பைத்தியக்காரத்தனம்.
<laughs>
எப்ப அதை பார்க்கச்சேவே நமக்கு அன்வான்ட் தெரிஞ்சிட்டோ தூக்கி போடு.
தெரிஞ்சிருச்சோ. ம். தூக்கி போடணும்.
பாய்சன்னு தெரிஞ்சு அதை சாப்பிட்டுட்டு எனக்கு மருந்து வேணும்னு கேட்டா எப்படி அது பைத்தியக்காரத்தனம்?
ஆ. Correct, correct.
நான் நம்ம நேயர்கள் கிட்ட ரெண்டு கையை கூப்பி வேண்டிக்கிறது என்ன தெரியுமா?
ம்.
இந்த மாதிரி அன்வான்ட் நெகட்டிவ் மெசேஜஸ, எஸ்பெஷலி ஹிந்து தர்மத்திற்கு விரோதமான மெசேஜஸ, அவர்கள் எதிர்பார்க்கிற பாப்புலாரிட்டியை நாம மூலமா நாம கொடுக்க கூடாது.
நிறைய பேர் அந்த மாதிரி எல்லாம் தனிப்பட்ட முறையில ரொம்ப வருத்தப்படுறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி கேட்டோம்.
ஜஸ்ட் இக்னோர்.
பர்ஃபெக்டா சொல்லியிருக்கீங்க.
நமக்கு என்ன சுவாமி கவலை? கிருஷ்ணன் இருக்கா, அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ம்.
ஆச்சாரியாலாம் நம்மளை சுத்தி உட்கார்ந்துட்டு இருக்கா, அவன் நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கா.
ம். ம்.
இங்க நிற்கின்றதெல்லாம் நெடுமால் பிரகலாதனா இருக்கிற நாம இரண்டு கசிபுவை பத்தி நாம கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. நான் நரசிம்மனை தான் தியானம் பண்ணோம்.
ம்.
பிரகலாத இரண்டு கசிபுவை பத்தி கவலையப்படல, அவன் நரசிம்மனை தான் தியானம் பண்ணான். நாம பிரகலாதனா இல்லையான்றது நாம தான் தீர்மானம் பண்ணோம். சிசுபாலன் கூட கிருஷ்ணன் தான் நினைச்சிருந்தான்.
ம்.
அந்த மாதிரி அவளை கிருஷ்ணன் நினைச்சுக்கிட்டுமே நாம ஒரு இப்ப பாருங்க, கிருஷ்ணனை எதிர்த்து பேசுறவா, கிருஷ்ணனை வந்து தூஷிக்கிறவா, அவ கிருஷ்ணன் நினைச்சிட்டு இருக்கா.
ம். ம்.
நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? இவாள நினைச்சிட்டு இருக்கோம். கட்சியில யார் சார்?
கரெக்ட்.
இப்போ சிசுபாலன் கிருஷ்ணனையே நினைச்சுன்னு கிருஷ்ணன் அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டான்.
ம்.
நாம சிசுபாலன் நினைச்சு உட்கார்ந்து இருக்கோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால நான் சொல்றேன், Just ignore.
ஆ. ஓ! சூப்பர்.
அவ எதிர்பார்த்த பாப்புலாரிட்டியை கொடுக்காதீங்கோ, கொடுக்காதீங்கோ, அதை இக்னோர் பண்ணுங்கோ.
ம். ம், ம்.
அந்த மெசேஜை ஃபார்வர்டட் மெனி டைம்ஸ். அந்த மெசேஜ் பார்த்தா எனக்கு வாய் தெரியுது எனக்கு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
நாம எவ்வளவு பாசிட்டிவா நல்ல விஷயம் கொடுக்குறோம்.
ம்.
சக்தி விகடன்ல ஒரு பக்கம் சைவம், ஒரு பக்கம் அத்வைதம், ஒரு பக்கம் வைஷ்ணவம், ஒரு பக்கம் தர்மசாரம், அப்படி ஒரு நல்ல விஷயங்கள் நீங்க கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமா.
இப்ப என்னுடைய சேனல்ல நான் நிறைய பாகவதம் ராமாயணம் போட்டுட்டு இருக்கேன்.
அதெல்லாம் ஒண்ணுமே not even single tick for forward வர மாட்டேன்றது.
Okay okay. நேயர்களே, நம்ம இந்த கிருஷ்ண ஜெயந்தி gokulashtami சிறப்பு நிகழ்ச்சி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. வரக்கூடிய எபிசோட்ல நம்ம அந்த gokulashtami ஸ்ரீ ஜெயந்தி அன்னைக்கு எப்படி அதை அனுஷ்டிக்கணும், எப்படி கடைபிடிக்கணும், என்னென்ன வகையிலெல்லாம் நம்ம வழிபாடுகள் செய்யலாம், கிருஷ்ணனுக்கு இருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலங்கள் எதெல்லாம் இருக்கு, வாழ்க்கையில் கட்டாயம் தரிசிக்க வேண்டிய தலங்கள் என்னென்ன, இப்படி பல விஷயங்களை வரக்கூடிய எபிசோட்ல நம்ம தெரிஞ்சுப்போம். சுவாமி நன்றி, நமஸ்காரம்.
ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்கும் janmashtami நல்வாழ்த்துக்கள்.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்பிஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்பிஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.